கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் வேலை நிறுத்தம். சிகிச்சைக்கு வந்த நோயாளிகள் அவதி. விவசாய பயன்பாட்டில் இல்லாத இலவச மின் இணைப்புகளை கணக்கெடுத்து அறிக்கை தர மாவட்ட நிர்வாகத்திற்கு தமிழக அரசு ஆணை. கர்நாடகாவில் ஆட்சியை கவிழ்க்க சதி நடப்பதாக முதலமைச்சர் சித்தராமையா குற்றச்சாட்டு. ஆளுநருக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்துவேன் என உறுதி. குமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தாம்பரம் குரோம்பேட்டை பகுதியில் பெய்த திடீர் மழை காரணமாக GST சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. அரக்கோணம் அருகே நடுவண் தொழில் பாதுகாப்பு படையினரின் 49வது பயிற்சி நிறைவு விழா. சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு விருது வழங்கி. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி தூய பரலோக அன்னை ஆலய தேர் திருவிழா. கும்பிடு சரணம் போட்டு நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். விநாயகர் சதுர்த்தி நெருங்கி வரும் நிலையில் கும்பகோணத்தில் விற்பனை செய்வதற்காக பிள்ளையார் சிலைகளுக்கு வண்ணம் பூசும் பணி தீவிரம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அகில இந்திய அளவிலான ஆழ்குழாய் கிணறு அமைக்கும் ஊர்திகள் கண்காட்சி தொடக்கம். பண்ருட்டி அருகே மேலிருப்பு கிராமத்தில் கோவில் திருவிழா நடத்த இரு தரப்பினரிடையே போட்டி நிலவுவதால் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிப்பு.